பழக்கப்படுத்து. லூக்கா 4:16 இன்றைய நற்செய்தி இவ்வாறு சொல்கிறது. இயேசு வளர்ந்த ஊராகிய நாசரேத்திற்கு வந்தார். தமது வழக்கப்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இயேசு தம் வாழ்வில் 3 செயல்களை பழக்கப்படுத்தியிருக்கிறார். ஒன்று, தொழுகை கூடம் உள்ள ஊருக்கு வருவது. இரண்டாவது, ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு செல்வது. மூன்றாவது, தொழுகை கூடத்தில் இறை வார்த்தையை வாசிப்பது. ஆக ஊருக்கு செல்வது, ஆலயம் வருவது, வாசிப்பது ஆகிய 3 செயல்களை தம் வாழ்நாளில் பழக்கப்படுத்தியிருக்கிறார். இந்த பழக்கம் அவருக்கு சிறுவனாக இருந்த பொழுதே இருந்திருக்கின்றது. லூக்கா நற்செய்தி 2:41 இப்படி சொல்கிறது. இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது வழக்கப்படி பாஸ்கா விழா கொண்டாட எருசலேம் சென்றனர். 46வது வசனம், 3 நாட்களுக்கு பின் இயேசுவை கோவிலில் கண்டார்கள். அவர் போதகர் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். இந்த 3 செயல்களை அவர் பழக்கமாகவே வைத்திருக்கின்றார். இந்த பழக்கம் சிறு வயதிலிருந்தே அவருக்கு இருக்கிறது என்றால் அதை அவருக்கு யார் சொல்லித் தந்திருப்பார்கள்? யார் பழக்கப்படுத்தியிருப்பார்கள்? சந்தேகமே இல்லை, அவரது பெற்றோர்களாகிய சூசை தந்தையும் அன்னை மரியாளும். நமது வாழ்விற்கு வருவோம். ஞாயிறு என்பது கடன் திருநாள். ஒரு பெற்றோராக இருந்து நம் வீட்டு குழந்தைகளை ஆலயம் உள்ள ஊருக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றோமா? அந்த ஊரிலுள்ள ஆலயத்திற்குள் குடும்பமாக வந்திருக்கின்றோமா? மூன்றாவது, என் குழந்தைகளை வாசகம் வாசிக்க நான் அனுப்பியிருக்கின்றேனா, பழக்கப்படுத்தியிருக்கின்றேனா? திருப்பலியில் சரியாக பங்கெடுக்க அவர்களுக்கு பழக்கம் சொல்லித் தந்திருக்கின்றேனா? இல்லை என்றால் ஆலயம் உள்ள ஊருக்கு செல்வதையும் ஆலயத்திற்கு உள்ளே வருவதையும் இறை வார்த்தை வாசிப்பதையும் பழக்கப்படுத்துவோம்.